பிறந்தா ஏற்றுறாங்க. அதுக்கு ஒர்க் ஷாப்பு ஃபுல்லாக பித்தளை.
ஓ.
89ஆம் ஆண்டா. இங்கே தான் டூரிஸ்ட் கப்பல். எந்த பெரிய கப்பல் வந்து ரெண்டு விக்கிரகம் இருந்தது. இதில் இருந்த விக்கிரகம் இல்லை, ஆனால் ஒரு விக்கிரகம் இருக்கா. ஐம்பொன் விக்கிரகம். பொங்கலுக்கு அரிசி அண்ணா கொண்டு வரார். வணக்கம். இன்றைக்கு வந்து கீரிமலையில் கிருஷ்ணன் கோவில் விடுபடுறது 35 ஆண்டுகள் கழிய அதை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. இங்கே இல்லைன்னு அந்த ஊர் மக்கள் எல்லாம் சரியான சந்தோஷத்தில் இப்போ பொங்கல் பொங்கி தங்களோட அதை விட பெரிய சந்தோஷம் விக்கிரகங்கள் கூட இருக்குது. அதான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இந்த கோயிலில். எனக்கே சந்தோஷமாக இருக்குது விக்கிரகங்கள் கிடக்கிறத பார்க்க. வாங்க காணொலியை தொடரலாம். காணொலிக்கு போகிறதுக்கு மேலே சேனலுக்கு புதுசாக மறக்காம உங்களோட சப்போர்ட் தாங்க. எங்கள்கிட்ட அடுத்தடுத்த காணொலி அப்டேட் பண்ணி கொண்டிருப்போம். வாங்க வீடியோ தொடரலாம். இங்கே கேகேஎஸ்ல பாருங்க, எந்த ஒரு பிரம்மாண்டமான கப்பல் ஒன்று வந்து நிற்கிது. அதுக்கு பக்கத்தில் சின்ன சின்ன கப்பல் நிற்கிது. உள்ளே போகிற வாகனத்தின் நம்பர் பிளேட்லாம் பதிவுபடுது.
நேரம் கொடுத்துறது என் மூத்தவன் தான்.
ஆ.
விளக்குக்கு வீட்டுக்கு எண்ணெய் வச்ச வடி வலிக்கிட்டாங்க. சிவலிங்கத்துக்கு அதுக்கும் விளக்கு கொடுத்துறோம்.
ஆ.
ஓ.
அப்படி வீட்டை புதுமையாக நீங்கள் நச்சும் பார்க்கல.
நாங்கள் பின்னுக்கு தான். பார்க்கல.
நீங்கள் பிறந்தே இருக்க மாட்டீங்க.
உண்மைதான், எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு இப்போதான் 30 வயசு.
நீங்கள் எங்கே
மாட்டுக்கோட்டை.
அது உங்களுடைய ஆக்கள் எல்லாம் பாரு தானே.
ஓ.
அந்த காலத்தில் வல்வெட்டித்துறை
அங்கே தம்பி அந்த தோசங்கள் என்று சொன்னா
வல்லிர கோயிலடியில இருந்து கூட ஜனம் பாராப்பன் இந்த கோயிலுக்கு.
ஆ.
அந்த தோசங்கள் என்று சொன்னால், இப்போ ஒரு பெரிய கோயிலுக்கு போய் தோசம் என்று சொன்னால் அங்கே தான் அந்த குண்டு இருக்கு கீரிமலை.
ஆ.
இன்றைக்கு அங்கே விட்டாருன்னா கொண்டு போய் காட்டுறேன் உங்களுக்கு அந்த குண்டு.
இல்லை, கீரிமலை உண்டு.
அது விடற வந்தாலும் சாப்பிடாட்டியும் பரவாயில்ல, இந்த அப்பன் அடிக்கிறக்கா போய் கைப்புறம் கொளுத்தி கும்பிட்டு வந்தால் தான் எங்களுக்கு நிம்மதி வரும்.
அது ஒரு இது இருக்குன்னு தானே, எவ்வளோ காலத்துக்கு பிறகு இப்போ விடுறாங்கன்றைக்கு.
தம்பி சாப்பாடு தேவையில்லடா உங்களை போல
எங்கள்ட உயங்களே கூட இன்றைக்கு எத்தனை வருஷம் இல்லாமல் இருக்கிறோம் தெரியும். எங்கண்டான் மானம் பூ வாழ விட்டு 12 நாள் திருவிழாலே உண்டு எங்கள்கிட்ட.
ஆ, கோயில் திருவிழாவில்
நாங்கள்
இனி செய்கிற போகிறீங்க திருவிழாக்கள் எல்லாம்?
இப்போ இன்றைக்கு என்ன ஐயா, ஆட்கள்
இல்லை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தானே விட போயினோம்.
ஜனங்கள் தான் வந்து கொண்டிருக்கு. இவங்க நேரம் சரிக்கா எல்லாத்துலேயே இவங்கண்ட இதால ஆட்கள் இருப்பாங்க வந்து கொண்டிருக்கு.
அம்மாளாச்சி
மணிகண்டர் வந்துட்டார்.
இப்போ இந்த இடத்துக்கு ஐயா எவ்வளோ குடும்பம் இருந்தது?
நாங்கள்
போயிட்டில இருந்தது.
நாங்கள் எல்லாம் தம்பி போய் கீரி மேலே போய் எங்கள் காங்கேசந்தில் போயிட்டு ஒன்று பெரிய ஒரு கிராமம்.
ஆ.
அதில் நாங்கள் ஒரு 60 குடி இவர் நான் எல்லாம் பிறந்த இடம் எல்லாம்.
ஆ, நீங்கள் சகோதரமா இல்லாட்டி சொந்தக்கா?
இல்லை, சொந்தம்.
சொந்தம்.
சொந்தக்கா.
நாங்கள் சொந்தக்கார் தம்பி. எங்கட பிறப்பிடம் காங்கேசந்துரம்.
ஆ, அப்போ உங்களுக்கெல்லாம் இந்த சீமெந்து ஃபேக்ட்ரி நடந்ததெல்லாம் படியாக தெரியுமே?
ஓ, நான் அந்த கொல்லிக்காலாம் இன்றைக்கு உங்க போய் எங்களுக்கு 3 பேரை காணிங்க தந்து விட்டவங்க.
48ஆம் ஆண்டு நான் பிறந்த ஒரு வெள்ளையன் தான் வந்தது.
ஆ.
அவங்கெல்லாம் தம்பி எங்களை எழுப்பினது
இந்த ஏரியா பூங்காலி அப்பன் எங்கண்ட காணிக்கான் இந்த கிடங்கு கிடக்கு.
தம்பி, அவங்க எங்களை எழுப்பினது. எங்களோட அப்பா அரசாங்கத்துக்கு பழக்க போட்டு, என் அப்பா முதலாவது எதிரி எழும்ப மாட்டோம். அடங்கா தமிழர் எம்பி இருக்கிறார் சுந்தரலிங்கம்,
சுந்தரலிங்கத்தின்
ஆ.
அவரை தான் கொண்டு வந்து பழக்காடி தான் இந்த கொலனி கொடுத்தது கீரிமலை.
அவரும் ஜிஜி பொன்னம்பலம்.
இப்போ உள்ள அதெல்லாம் போய் பார்க்கலாம்.
ஏன் தம்பி எங்கள் பிள்ளை துவங்கையில் போய் பார்த்து போய் அங்கெல்லாம் கழட்டி கொண்டு வந்தான் மைந்தராக.
ஆனால் அதை ஓட விட்டா இன்றைக்கு எவ்வளோ மக்கள் வேலைக்குன்னு தெரியும். அந்த நேரமே 3000 3500 பேர் வேலை.
2011ஆம் ஆண்டு நான் மில்லுக்கு போகிறேன்டா ஏற்றுறாங்க. அதுக்கு ஒர்க் ஷாப்பு ஃபுல்லாக பித்தளை என்ன பவுனுக்காக.
ஓ ரோன்னு
அதுதான் மலைக்குள்ள அடி மலைக்குள்ள.
இந்த சைக்கிள் பார்க்க ஒரு கொஞ்சம் பெருசு குண்டு, அதுக்கு தண்ணிங்கன்னா சுத்தம் குடிக்கவே தாந்தீர.
ஆ.
அப்படியான தண்ணி கடல் அலை அதுக்கு அடிச்சு ஊற்றணும்
ரெண்டாவது ஒரு ஆள் வந்து துள்ள தர்மம் உண்டு, அதை குடாஞ்சி துள்ள தர்மம் என்று குடாஞ்சி ஆம்பளைக்கு வேற பொம்பளைக்கு வேற மறைச்சான்.
மறைச்சு சின்னனா.
சரி, உள்ளே விட்டா நாங்கள் போய் பார்ப்போம்.
இங்கே தம்பி அதை வரியல் தண்ணி என்றால் உப்பே இல்லை.
எங்களை குடியினை காட்டுவோம் இப்போ. ஆ.
பொங்கல் பொங்குறதுக்கெல்லாம் பானைகள் சாமான்கள் கொண்டு வந்திருக்கணும். ஆனால் இதுக்கு முன்னால் ஒரு பெரிய கிடங்குகள் ஃபுல்லாகவே பெரிய ஒரு குளம் மாதிரி தான் கிடக்குது. ஆனால் அங்கால அப்படியே சீமந்த ஃபேக்ட்ரி இருக்குது. இது என்னென்னு தெரியல. அப்படியே எனக்கு தெரிஞ்சால் என்னென்னு போடுங்க. வந்து இப்போ ஃபுல்லாகவே இது ஒரு சில சுண்ணாம்பு இந்த அரிச்சு பழம் போனோன்றோம்
இவ்வளோ வெள்ளமா, இவ்வளவு வெள்ளமாக போயிருக்கா? இது பெரிய குளம் மாதிரி யாரும் கட்டிக்கணும் ஒரு கடல்லான பக்கத்தில்.
இருக்கலாம்.
ஒரு கிராமம் பொய்ட்டின்னு ஒரு கிராமம்.
ஆ, ஓகே.
அப்போ அந்த கிராமம் வந்து சிமெண்ட் ஃபேக்டரி வந்து சுண்ணாம்புக்கல் எடுக்கிறதுக்காண்டி அந்த கிராமத்தை ஃபுல்லாக காசு கொடுத்து எல்லாரும் காசு கொடுத்து எல்லாரும் ஒளிம்பி போய் இப்போ இங்கே கீரி மேலே ஒரு இடங்களே இருக்கணும். அப்போ அந்த சுண்ணாம்பு கல்லுக்கு தோண்டின கிடங்கு தான் இது.
ஆ. ஆ, அவ்வளோ பெருசாக தோண்டி எடுத்துறீங்க.
இவ்வளோ இவ்வளோ இவ்வளோ
அப்போ இதுக்கு அங்கேருந்து எங்கே பெரிய மடு அந்த அங்கேருந்து வந்தேன்னு சொல்லி தானே?
இல்லை, அது வந்து இது என்ன கிளே களிமண்
ஆ,
ஆ
சுண்ணாம்பு முக்கியமான 80% மூலப்பொருள் சுண்ணாம்பு கல்.
அது இங்கே தான் தோண்டி எடுத்துறீங்க.
அது போல எங்கே அங்கே தெரியுது பாருங்க அந்த கட்டடம்.
அதான் ஐயா, இது பெரிய ஒரு
ஆ
அங்கே ஒரு புல்லா ஒரு கிராமம் பொய்ட்டி, முந்தி ஒரு பொய்ட்டின்னு ஒரு கிராமம் பொய்ட்டி பொய்ட்டி.
பள்ளமாக தான் இருக்கு. என்ன பேர் ஐயா? போயிட்டு.
இது அங்கால காங்கிரஸ் தான் கீரிமலை ரெண்டுக்கும் விடப்பட்ட கிராமம் தான் பொய்ட்டி.
ஓகே.
அப்போ அந்த கிராமத்தை ஃபுல்லாக ஆக்களுக்கு காசை கொடுத்தா அந்த அரசாங்கம் பண்ணால் விடத்தானே வேணும். அவ கொடுத்தா ஆக்களை ஒளிவு பண்ணும்.
முடிச்சுக்கலாம் போகிறோம். இல்லையா? ஓ, அதான் முடிச்சுக்க பாருங்க.
எப்படி பாதை இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட 80 லட்சம் 89 ஆண்டா.
சின்ன வயசில் போனான், 15 16 வயசில் போனாங்க இந்த கோயிலில் இருந்துட்டு. இப்போ 50 52 வயசாகுது. மிச்ச காலம் என்ன இது நிறைய சந்தை.
சந்தோஷம் தானே இப்போ?
நான் இது எப்போ வருவோம் போகிறது இடையில வந்து தீருவோன்ற ஒரு எதிர்பார்ப்புலேருந்து நான் வந்துட்டேன். இது எங்கிட்ட ஒரு பூர்வீகமான இடம். இதில் நிறைய தோட்டங்கள் இதெல்லாம் இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரியோட சேர்ந்து எடுத்துட்டாங்க. இந்த குவாரி இந்த கிடங்குன்னு சொல்லி எடுத்துட்டாங்க.
ஓ
இது ஒரு பிரசித்தி பெற்ற இடம் வந்து இடம் பெரிய தோட்டங்கள் அது விவசாயம் செய்யக்கூடிய இடம் வந்து மிகவும் சந்தோஷம். விட்டதை வந்து பெரிய அளவில்
அப்போ இங்காலேயும் விடுற மாதிரி கதைச்சவீரோ?
ஆமாம். இது ஆறு திருமுருகன் ஐயான்னு சொல்லி அவர் தான் பொறுப்படுத்துகிறார். சமாதி மடம் வந்து இதில் இருக்க மலையடி வேறு சொல்கிறது.
ஆ
அது வந்து காலப்போக்கில் பிடிக்கணும் வந்து அதுக்கும் போயிட்டு வந்தேன். போன வருஷம் அதுக்கும் போயிட்டு வந்தேன்.
ஆ
அந்த ஆறு திருமுருகன் ஐயா நிற்கிறார் இந்த அவர் அந்த கோயிலை பொறுப்படுத்துகிறத வந்து.
அங்காள கோயில்.
ஓ, அது கோயிலுண்டுன்னா அது ஒரு சமாதி மடம், சடியம்மா சமாதி என்று சொல்லி ஒரு இடம், மலை குண்டு மலையோட சேர்ந்த இடம் வந்து.
ஆ ஓ அதான் வந்து ஐயா அவன் சொல்லி கொண்டு வந்தேன். எல்லாரும் மாற்ற சொன்னால் அதையும் உங்களை பார்க்கணும் போல நடக்குது, பார்ப்போம்.
ஓ, மலையோட அது ஒரு இல்லை, அது வந்து முன் சைடால போகிறான் அப்படியே இல்லை, அவன் இது பின் சைடு மறைச்சிட்டான்.
அது இதால் போகிறான்னு தெரியல. இன்னும் விடுபடையில தானே.
இதோட இதான் ஜனாதிபதி மாளிகை.
ஆ
ஜனாதிபதி மாளிகை என்று சொல்லி இப்போ கட்டி இதே இதுக்கு ஒரு பெரிய தடையாக இருந்தது.
ஓ
கோயில் விடு வர்றதுக்கு இதுவும் ஒரு தடையாக இருந்தது. இந்த இதே யார் பொறுப்பெடுக்கிறன்னு ஒரு பிரச்சனை இருந்தது வந்து. இது அந்த மைந்தா என்ற ஆட்சியிலே அவர் கட்டி தனக்கண்டு கட்டின ஒரு மாளிகை தான் இது வந்து.
என்னால் தெரியுதுதான் எங்கே வேறு
ஆ
ஓ, அதான் ஜனாதிபதி மாளிகை என்று அவர் அந்த நேரம் உல்லாசம் அனுபவிக்கிறது கட்டின மாளிகை.
எங்கால எவ்வளோ க்ளீனாக கிடக்குன்னு.
ஆனால் அப்புறம் அரசியல் மாறினோடனே அதை அப்படியே விடுபட்டுட்டு அதை திருப்பி அதை பொறுப்பாரும் எடுத்துச்சோடனே இந்த கோயிலும் சேர்ந்து விடுவார். ஆனால் இது பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னே பெரிய வரியிலெல்லாம் போட்டு வச்சுட்டாங்க.
ஓ
ஆ
ஆனால் உண்மையிலேயே இது ஒரு விடுபடுற இடமாய் வந்துட்டு எங்களை பார்க்க தெரியுது. என்ன முன்னே பெரிய வரிகள் ஒன்று போட்டு ரொம்ப அதுக்கு இங்கே விடுபடுற அளவுக்கு.
ஓ ஓ அப்போ இந்த மயிலட்டியல் மாதிரி இது என்ன ஒட்டாப்பழம் விட்ட கோயில் மாதிரி விட போயிடணும்.
ஓ ஆமாம் ஆமாம். ஒட்டோபுலம் அந்த சைடு மாதிரி இது எங்களை இப்போ ஒவ்வொரு வெள்ளியும் விடுற மாதிரி தான் நாங்கள் முடிவு பண்ணி காய்ச்சி ஓகே பண்ணி இருக்கணும்.
விட்டா எல்லாருக்கும் சந்தோஷம் தான். வெள்ளிக்கிழமை மட்டும்தான் வந்து போகணும்.
வெள்ளிக்கிழமை மட்டும். ஆனால் இது உண்மையிலேயே ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த கோயிலுக்குரிய நாள்.
ஓ ஓ தெரியுமா கிருஷ்ணன் கோயில்.
அந்த கிருஷ்ணன் உங்களுக்கு தெரியும், ஞாயிறு தான். அப்போ அதை நான் மேற்கொண்டு இதை விட்டது பெரிய ஒரு விஷயம். ஆனால் இதை மேற்கொண்டு இதோட சேர்த்து நான் ஞாயிற்றுக்கிழமையை மேட் பண்ணி தான் மாதிரி.
அப்போ க்ளீன் பண்ணுறதுக்குன்ற ஒரு டேட்டு அல்லாத இல்லை நம்ம.
இல்லை இல்லை, அது இப்போ ஒவ்வொரு வெள்ளியும் வர்றதுக்கு பர்மிஷன் எடுத்துட்டாங்க. ஒவ்வொரு வெள்ளியும் அதுதானே இல்லை, நான் அதோட பூஜை அதோட சேர்த்து நான் ஞாயிற்றுக்கிழமை இப்போ ட்ரை பண்ணுறேன்.
ஓ அண்ணா க்ளீன் பண்ணுறது வள்ளி வந்து க்ளீன் பண்ணல, அதை க்ளீன் பண்ணி பூசையை பார்க்குறதோ க்ளீன் பண்ணுறதோ.
ஞாயிற்றுக்கிழமை எடுத்தோன்னு சொன்னால் எல்லாம் லீவாக இருக்கும்.
ஓ வள்ளி க்ளீன் பண்ணி போட்டு ஞாயிற்றுக்கிழமை பூசையை பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், பூஜையை பார்க்குற மாதிரி.
அதோட சேர்ந்து பெரிய அளவில் நாங்கள் இப்போ வேகமாக இதை துப்புரவு பண்ணி கோயிலை
மதுரையில எல்லாம் கட்டி சுத்த மதுரையெல்லாம் செய்கிற ஐடியாவோ?
இல்லை, இது பெரிய அளவில் வெளிநாட்டுல எல்லாம் இதில் சம்மந்தப்பட்ட நிறைய பேர் எல்லாம் வெளியில் இருக்கணும். அவை எப்போ அதை விடுவாண்டு போட இருக்கணும். நிச்சயமாக இது கட்டாயம் எல்லாம் பெரிய அளவில் நாங்கள் ஒரு குறுகிய காலத்தில் செய்ய வேண்டிய நம்பிக்கை.
சரி, நன்றி அண்ணா எங்களோட கதைச்சதுக்கு.
ஓகே, சந்தோஷம் சந்தோஷம்.
இதுதான் அந்த கோயில். நவக்கிரகங்கள் எல்லாம் இருக்குது. இன்னும் ஒரு சிவலிங்கம் ஒன்று வைக்கப்பட்டிருக்கு.
சும்மா கல்லால தட்டி
இதுல ஆணி அடிச்சிருக்கு. வெளியே வெளியே ரெண்டையும் சேர்த்து வெளியில வச்சு அடிச்சிருக்க பல.
கல்லால திறக்கலாம். இஞ்சி திறந்தா இருந்தது. ஒரு கல் எடுத்தீங்கன்னா தட்டி திறக்கலாம்.
மணி என்ன தேங்காய் அடிச்சுங்க.
கொஞ்சம்
ம்.
திறப்பு இருக்கா? திறப்ப கொடுங்க, திறந்து பார்ப்போம்.
சும்மா
சும்மாடா அவன் போட்டு தான்
அப்ப உருட்டி தள்ளுங்கண்ணா. ஆ உடையணும்.
மற்ற பக்கம்.
மற்ற பக்கத்து அந்த பக்கத்துல இருக்குது.
வேலை தட்டுங்க. கதவு சும்மா இருக்கு.
அதான் சும்மா.
உள்ள பாருங்க, விக்கிரகங்கள் இருக்குது அப்படியே.
ரெண்டு அண்டை வரைக்கும் அம்மன் கிடந்தார். அம்மனை கொண்டு விடும்.
அண்டை இல்லை, ரெண்டு விக்கிரகங்கள் இருந்ததா இப்போ ஒரு விக்கிரகம் தானே இருக்குது.
ரெண்டில் ஒன்று அண்டை வரை.
அம்மன் ஐம்பொன் சிலை இது. உள்ள மூலஸ்தான கற்பகிரகம் இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் லைட் எல்லாம் போட்டு கிடக்குது.
விழுதெல்லாம் உள்ள இறங்கிட்டாங்க.
கற்பகிரகம்லாம் இருக்குது. ஆனால் பார்த்தா இங்கே ஆலமரம் எல்லாம் உள்ளே வந்துட்டு ஆலமரத்தின் விழுதுகள் ஃபுல்லாக.
பின்னுக்கு என்ன ஏதாவது இருக்காது.
ஆலமரத்தின் வேர்.
வேற மாலை போட போறோம்.
இன்னும் அப்படி பின்னாலேயும் கோயிலில் இதுகள் இருக்குது, கோயில்கள் இருக்குது. அந்த பைரவர் அப்படி இங்கே பாருங்க, இவ்வளோ காலம் இருந்து உள்ள மஞ்சள் முன்னா எல்லாம் வளர்ந்துட்டுது கோயிலுக்குள்ளே. ஓ, ஆலம் பேர் தான் புல்லா. என்னென்னா மற்றது நான் கேகேஎஸ் மயிலிட்டியெல்லாம் போய் பார்த்தேன்னா அங்கேயெல்லாம் மூலஸ்தான கற்பகிரகங்கள் ஒன்றும் இல்லை. ஆனால் இங்கே கற்பகிரகங்கள் இருக்குது. ஆனால் ரெண்டு சிலை இப்போ கொஞ்ச நாளுக்கு முதல்ல வரைக்கும் ரெண்டு சிலை இருந்ததா முன்னாடி ஒரு சிலை இருக்குது. ஓ ஓ, என்னடா இந்த அண்ணன் சொன்னவர், இது வந்து சந்தனம் இறைக்கிற எல்லாம் இது அப்படி கிடக்குதான். பெரும்பான்மையான விக்கிரகங்கள் கிடக்குது.
வெளியில நின்றாங்க.
இது நாக விக்கிற கோயில், நாகதம்பிரான் கோயில், சின்ன குட்டி. இது ஒரு சின்ன நாகதம்பிரான் கோயில் பின்னாலேயே, நாராயண பின்னாலேயே இருக்குது.
இது நாங்கள் சின்ன இருக்கிறது சின்ன மரமாக தெரியும்.
ஓ அப்போ இனி எல்லாமே இல்லை வட்டியெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் துப்புராக்க போகிறீங்க?
கொடியாக கிடந்தது அப்படியே ஓடு. நாங்கள் ஓ இதுதான் செய்ய போகிறோம்.
இன்றைக்கே தொடங்க போகிறீங்களா இல்லாட்டி?
இன்றைக்கு நீ ஒவ்வொரு வெள்ளியும் தான் விடுறோன்னு இருக்கணும்.
ஆ
அப்போ நாங்கள் இப்போ நாங்கள் 35 வயசு. நாங்கள் இந்த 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 கோயிலில் நான் விளக்கு வச்சேன். நான் தான் ஆரம்ப காலத்திலே சின்ன
ஓ, அந்த அம்மா சொன்ன
அந்த அம்மா சொன்னாங்க.
எங்கள் அம்மா நான் கிருஷ்ணன் கோயில் விளக்கு வச்சு தான் இதை வச்சு தான் நான் போட்டு போய் படுக்கிறேன். இதுதான் எங்களுக்கு இஞ்சால நடக்க போகுது. எங்களுக்கு உங்கால மக்களுக்கு எங்களுக்கு 35 வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு தான்
அந்த விக்கிரகங்கள் ரெண்டெல்லாம் கொண்டு போக போகிறீங்களா இப்போ, இல்லாட்டி இங்கேயே கிடையாது?
இல்லை இல்லை ஒன்றும் கொண்டு போயிடல, இங்கேயான் இருக்கும். நாங்கள் இனி இது சிப்பம் பண்ணி ஐயர் மாதிரி
ஆ
நீங்கள் ஐயா இங்கேருந்து விட்டு போய் இருந்த எல்லா விக்கிரகங்களும் போயிருக்கோம்.
இருக்குது. அதில் ஒன்று மட்டும் இல்லை, அதில் மற்ற
ஒன்று மட்டும்.
அதெல்லாம் இருக்கணும்.
எல்லாம் இருக்குது. அது அதில் தான் சனி பகவான் இருந்தால் தூக்கி எல்லாம் இங்கே வச்சிருக்கிறோம்.
ஆ
இது சனி பகவான் 50 நவக்கிரகம் எல்லா விக்கிரகங்களும் இங்கே இருந்தது. சுற்றிர மதில் இருந்தது. மதில் ஒன்றும் இல்லை இப்போ உடைக்கப்பட்டது.
ஆ
இந்த மதில் தெரிஞ்ச அடையாளத்தையும் காணல.
ஆ
இந்த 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 இருக்கும் மதில் அடியே ரெண்டு
ஆ ஓகே, ஒரு பக்கம் இருக்கணும்.
ஆ சரி.
ஓ இப்போ எனக்கு 52 வயசுன்னா இப்போ 35 வருஷத்துக்கு குறைச்சி பாருங்க. இத்தனை வயதில் போய் இங்கே இருந்து விலகி இருக்கிறோம்.
சின்ன வயசில் போயிருக்கீங்க, 20 22
சின்ன நல்ல சின்ன வயதில் ஓடி
17 வயசில் போயிருக்கிறீங்க.
வயசு போயிருக்கீங்க.
17 வயசில் போய்
அப்போ இன்றைக்கு நீங்களாம் இன்றைக்கு விளக்கு வைக்க போகிறீங்க?
ஓ இன்றைக்கு உலக எங்கள் ஆக்கள் இப்போ பெரிய ஆக்கள் நிற்கிது. எங்களை வயதான ஆக்கள் நிற்கி அது பிரச்சனை இல்லை.
ஆ ஆ சரி, நாங்கள் அப்போ கோயிலை பார்த்துட்டு வரோம்.
சுற்றி பார்த்துட்டு இங்கே இதான் அந்த கிணறு நியாயமான ஆழம். அந்த கிணற்று பாரு.
கோயில் பார்க்கணும் எல்லா
அண்ணா சொல்கிறேன், இந்த கிணறு நியாயமான ஆழமா?
மீட்டரில் மேலே
ஆ இருக்கிறதே ஆழமான கிணறு, தண்ணி இல்லை. என்னண்டா இந்தியாவில் சனீஸ்வரர் இருந்ததாம், சனீஸ்வரர் தூக்கி இந்தியாவில் வச்சு கிடக்காம். இங்கே விக்கிரகங்கள் எல்லாம் அப்படியே இருக்குது, அதால் பிரச்சனை இல்லை. இந்த விக்கிரகம்லாம் உடைஞ்சும் கிடக்கு. இங்கே விக்கிரகங்களோட முகங்கள் ஒன்றும் இல்லை. சில விக்கிரகங்கள்ட விக்கிரகம்லாம் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட நிலைமையில இருக்குது. இங்கே இது சனீஸ்வரர்கிட்ட வந்து சனீஸ்வரர்கிட்ட கோயில் இது. இதை எடுத்து அங்கால வச்சு கிடக்குது. கோயில் ஃபுல்லாகவே வெள்ளைக்கல்லால் பழங்கி கல்லால் சிதறாக்குது. அதால் பிரச்சனை. கோயில் கலாட்டியும் திருப்பி புனர்நிர்மாணம் செய்யலாம். கொங்குட்டால் கொங்குட்கல் கட்டையில் இது கலட்டி கலட்டி எடுத்து செய்யலாம். இதே மாதிரி பல சோழர் காலத்து கோயில் வந்து சங்கரத்தில் இருக்குது. அதுவும் இப்படி தான் வெள்ளைக்கல்லால் செய்த கோயில். ஆனால் அதில் கல்வெட்டெல்லாம் இருக்குது. தீர்த்த பொதிகை அதையும் கருங்கல்லாம் செய்து வச்சுக்கிறாங்க. அந்த காலத்து கோயில் இடத்துல பிரச்சனை இல்லை கருங்கல்லால். சிவலிங்கத்துக்கு தண்ணி எல்லாம் ஊற்றிட்டுனா
நீங்களும்மா போடட்டும் போட போட.
இப்போ விக்கிரகங்களுக்கு மாலை போட போயினா.
ஐயா, சார், அதை அணைச்சி விடலாம் போல என்ன?
ரெண்டு பேருக்கும் போட்டு.
மற்ற சாமி போடட்டா?
ஓ, மற்ற துளசி மாலை.
மெயினே என்னட்டா, இதில் வந்து ரெண்டு விக்கிரகம் இருந்தது. இது வந்து பெருமாள், பெருமாள்லாம் சங்கு சக்கரத்தோட இருக்கிற பெருமாள். வந்து ரெண்டு விக்கிரகம் இருந்தது. இதில் இருந்த விக்கிரகம் இல்லை, ஆனால் ஒரு விக்கிரகம் இருக்கா. ஐம்பொன் விக்கிரகம். சொந்த கோயிலுக்கு, தங்கண்ட கோயிலுக்கு எவ்வளோ ஆர்வமாக வந்திருக்கணும்னு பாருங்க. எல்லாமே ஒரு 35 வருஷத்தில் பாருங்க, மரம் எப்படி தண்ட ஆதிக்கத்தை கொண்டு வந்துட்டு. கோயிலில் கூரையில் இருக்கிறெல்லாம், ஆனால் இங்கே கோயிலில் கூரையெல்லாம் இருக்குது. பெருமாள் சிலையெல்லாம் இருக்குது. அதான் ஒரு சந்தோஷம். தங்கச்சி ஆக்கள் எல்லாம் வந்து நிற்கிறோம் கோயிலுக்கு. தேங்காய் உரிக்கிற கல். இந்த வார்த்தடி பாருங்க, கீழே கிடக்குது அப்படியே.
அது பேர் பிரச்சனை.
அப்போ பொங்கல்.
பொங்கல் சந்தோஷமா சாப்பிடணும் தம்பி.
ஓகே, நாங்கள் போயிட்டு வரோம்.
கட்டாயம்.
பொங்கலுக்கு அரிசி அண்ணா கொண்டு வரார். பார்த்துருப்பீங்க, எங்களோட இடங்கள் இப்போ தான் மீள எங்களை கையளிக்கப்படுது. மிக மிக சந்தோஷம் விடுறதுல. அதோட எங்கண்ட கலாச்சாரங்கள் எல்லாம் இருக்கிற கோயிலெல்லாம் விடுறது மிகவும் சந்தோஷம். அப்படியே எங்கள் வீடியோ, எங்கள் சேனல் பிடிச்சி, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்களை ஆதரவு தந்துருங்க. அடுத்த நாள் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.